தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் விலங்கியல் ஆசிரியராக பணிபுரிபவர் கலாவதி அவர்கள் சென்னையில் நடைபெற்ற SCERT நடத்திய TED ட்ரெய்னிங்கில் கலந்து கொண்டு அங்கு கற்றுக் கொடுத்த கற்றல் கற்பித்தல் மாதிரிகளைக் கொண்டு பாடம் நடத்தி வருகிறார். மேலும் அவர் கூறுகையில்,
என்னுடைய பெயர் கி கலாவதி. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி காரிமங்கலம் தருமபுரி மாவட்டத்தில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். SCERT மூலமாக எங்களுக்கு டிபிடி ட்ரைனிங் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதில் ஒரு ஒண்டர்ஃபுல்லான விஷயம், இந்த காகிதத்தினால் செய்யப்பட்ட அனைத்து மாடல்களுமே எடுத்துக்காட்டாக ஆசிரியர் காதை திரும்பி தான் பார்த்துருப்பாங்க. இங்கே பாருங்க, ஆசிரியர் கையில் காதையே கொடுத்துட்டாங்க. இது வந்து செவி மடல், அனைத்து பாலூட்டிகளுடைய சிறப்பான பண்பு இது. இந்த செவி மடல் வழியாக இந்த வாய்ஸ், நான் பேசுகிற குரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவி மடல் வழியாக இங்கே செவி குழல் வழியாக வருகிறது. செவிப்பறை, இது வந்து புறச்செவி. அடுத்தது நடுச்செவி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மேலே சிம்க ஸ்டேப்பி சுத்தி பட்டை அங்கவடி. அடுத்தது உட்செவி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அரைவட்ட குழல்களும் காக்குலியாவும். இது மூலம் பேசுறதெல்லாம் இந்த செவி நரம்பு வழியாக மூளை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி சொல்லிடுது.
என் பேர் மதுமிதா. அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் காரிமங்கலத்தில் 11வது படிக்கிறேன். இந்த மாதிரி மூளையை நான் பார்த்ததே இல்லை. இப்போ நான் தொட்டு பார்த்து இது பண்ணுறதுனால எக்ஸாமில் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது எழுதுறதுக்கு. 8 வகையான கதுப்புகள் இருக்குது. அதில் வந்து நெற்றி கதுப்பு, உச்சி கதுப்பு, பிடரி கதுப்பு, பொட்டு கதுப்பு. பிடரி கதுப்பு பார்வை ஒருங்கிணைப்பு.
பொட்டுக்கதுப்பு பேச்சு, கேட்டல், நினைவாற்றல்.
உச்சி கதுப்பு மொழி, வாசித்தல், உணர்வறிவு.
நெற்றி கதுப்பு நடத்தல், புத்தி கூர்மை.
என்னோட பேர் ஹாஜிரா. நான் காரிமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். இதுக்கு பேர் தான் வந்து மனிதனோட தோல். இது வந்து ஸ்வெட் கிளாண்டு, வேர்வை சுரப்பி. இந்த நாளம் வழியாக தான் வேர்வை வெளியே வருது. இது வந்து செபேஷியஸ் கிளாண்டு, எண்ணெய் சுரப்பி. இந்த இது வழியாக தான் எண்ணெய் வெளியே வந்து நம்ம தோலை பளபளப்பாக்குது. பேசினியன் கார்பஸ்கள். இது வந்து தொடு உணர்வு, வெப்பம், வலி ஆகியவைகளை தொடு உணர்வுகளை
பயன்படுகிறது,
தொட பயன்படுகிறது. இது எபிடெர்மிஸ்க்கு கீழே இருக்கு. இதை வந்து நாங்கள் கையில் வச்சு படிக்கும்போது எக்ஸாமில் சம் ஈஸியாக ஞாபகம் வருது, ஈஸியாக எழுத முடியுது எக்ஸாம்.
இது வந்து பாருங்க, கண்ணோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணோட அமைப்புல வந்து மயோபியா, ஹைப்பர் மெட்ரோபியாலாம் நாங்கள் சொல்லும்போது மயோபியாக்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து விழிக்கோளம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லணும், விழிக்கோளம் நீண்டு விட்டது அப்படின்னு சொல்லணும். இதை வந்து ஈஸியாக அப்படி நீண்டு விட்டது அப்படின்றத காமிச்சிருவோம். இதனால ஒளிக்கற்றைகள் வந்தா எங்க விழும்? விழித்திரைக்கு முன்னாடி வந்து விழும். அடுத்தது ஹைப்பர் மெட்ரோபியால பார்த்தீங்கன்னா விழிக்கோளம் சுருங்கிடும், ஒளிக்கற்றைகள் எங்க விழும்? வந்து விழும். இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்குது. என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் டிபிடி ட்ரைனிங் கொடுத்த SCERTக்கு. Thank you very much.
என் பெயர் மதுமிதா. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி காரிமங்கலத்தில் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். முதல்லலாம் இந்த மூளையை பார்க்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியாது. ஆனால் இப்போ தொட்டு பார்க்கும்போது இதோட 8 கதுப்பு பணிகளும் கொஞ்சம் ஈஸியாக புரியுது. பரீட்சையில் எழுதுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. நன்றி.
என் பேர் யசோபிகா. நான் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் காரிமங்கலத்தில் 11th standard படிக்கிறேன். செவி மடல், செவிக்குழாய், செவிப்பறை. இது வெளி செவி, சுத்தி பட்டை அங்கவடி. இது நடுசெவி. அரைவட்ட குழாய் காக்லியா. அரைவட்ட குழாய் காக்லியா. இது வந்து உட்செவி. இது செவி நரம்பு செல்கள். புக்கில் பார்க்கும்போது ஒரே டயக்ராம் தான் இருக்கும். இது முப்பரிமாண தோற்றத்தில் இருக்கிறதுனால எங்களால் தொட்டு பார்த்து படிக்க முடியறதுனால எங்களுக்கு பரீட்சையில் ஈஸியாக புரியுது. அதுவும் இல்லாமல் பரீட்சையில் மீண்டும் ஞாபகம் வரதுனால எங்களால் ஈஸியாக பரீட்சையில் எழுத முடியுது. Thank you SCERT.